வெற்றி வெற்றி ஓபிஎஸ் வெற்றி, நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் பாத்தீங்க அப்படின்னா தனக்கென ஒரு புதிய அணியை உருவாக்கினார். அந்த அணியை வைத்துக் கொண்டுதான் இன்று வரைக்கும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி குரல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு நீதிமன்றத்தின் மூலமாகவும் சரி, அதே போல தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவும் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்து பார்த்தார். இருந்த போதிலுமே காலங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சற்று சாதகமாக இருந்திருக்கிறது. அதுவுமே காலங்கள் முழுவதுமாக சாதகமாக இருந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது, தற்காலிகமாக சாதகமாக இருந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையே நான்கு வழக்குகள் என்பது நிலுவையில் போய்கொண்டிருக்கிறது. பொதுச்செயலாளர் வழக்கு உட்பட ஒரு நான்கு வழக்குகள் நிலுவையிலே போய்கொண்டிருக்கிறது. அந்த பொதுச்செயலாளர் வழக்கிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றிகள் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக கொடியை பயன்படுத்துவதற்கு இடைக்கால தடை என்பதுதான் விதிக்கப்பட்டிருக்கே தவிர நிரந்தரமான ஒரு தடை என்பது இதுவரைக்கும் விதிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தொடுத்த வழக்குகள் வருகின்ற நாட்களிலே விசாரணைக்கு வரப்போகிறது. அதுவுமே இந்த மாத இறுதிக்குள்ளாகவே பொதுச்செயலாளர் வழக்கிலும் சரி, அந்த இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு தடை போட்டாங்க அப்படின்னா அந்த வழக்கிலும் சரி ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பானது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தாமல் தான் இருக்கிறார். அதிமுகவுடைய கரைவேட்டியும் கட்டுவது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த வழக்குகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளாகவே தீர்ப்புகள் என்பது வெளியாக போகிறதாம். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பது கிடையாது, அதிமுகவில் பொதுச் செயலாளர் என்பது யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லித்தான் ஓபிஎஸ் தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் யார் அப்படின்னா ஓபிஎஸ் அப்படிங்கிற நபர் தான் இருந்துகிட்டு இருக்கிறார். இல்ல இல்ல ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம் காலாவதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லித்தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு, அதாவது இந்த முறை வரக்கூடிய தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. அதிலேயுமே பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் ஒருவேளை வந்துவிட்டால் கண்டிப்பாக அதை பயன்படுத்தி ஓபிஎஸ் அதிமுகவிற்குள்ளே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கால அவகாசங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் கால அவகாசம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கால அவகாசத்திற்குள் அதிமுக ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக ஓபிஎஸ் மற்றும் சசிகலா ஒன்றிணைந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மிகப்பெரிய வேலைப்பாடுகளை பார்ப்பார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.